நண்பர்களே பாருங்கள், இதுவும் வெட்டுக்கிளி வகையை சேர்ந்தது தான். பச்சை பசேன்னு இருக்குது. நல்லா புல் பச்சை இலை இதெல்லாம் சாப்பிட்டு அது உடம்பும் அப்படியே பச்சையாக மாறி இருக்குது பாருங்கள். இது வந்து வெளியில் பறந்து வந்து டப்புன்னு கீழே விழுந்துருச்சு. நான் பார்த்து எடுத்து அப்படியே பார்த்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கையில் வச்சு வீடியோ எடுக்கிறப்ப எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்கள். அது செய்கிறத பாருங்கள், எப்படி மூக்கை தொடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களை நம்ம கையில் பிடிச்சி பார்த்து ரசிக்கிறது ஒரு தனி சுகந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நடந்து வரதை பாருங்கள். வெயில் நல்லா வெயிலில் வந்து டப்புன்னு கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் பிடிச்சி கொண்டு போய் விடணும். பார்க்குது பாருங்கள் எப்படி எது ஏலியன் மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. மறுபடியும் பிடிச்சி அதை புல்லில் விடணும். பார்க்க தெளிவாக இருக்குது. நல்லா காஞ்ச புல் சாப்பிட்டுச்சுன்னா இன்னும் காஞ்ச புல் மாதிரி இருக்கும். அந்த புல் கலர்லேயும் வரும் இது. இப்போ நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. அடுத்து இன்னும் அது நல்லா காஞ்ச புல் மாதிரியும் வரும். அது சாப்பிட அந்த அந்த புல் சாப்பிட்றதுனால அந்த மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் பக்கம்லாம் இதுக்கு பேர் விட்டின்னு தான் சொல்லுவோம். இது நடந்து வர்றது அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே வருமா, அதனால நாங்கள் அப்போல்லாம் எந்த பக்கம் மழை வருதுன்னு இதுகிட்ட கேட்போம். அதுவும் அது எந்த பக்கம் ஆடி நிற்கிதோ அந்த பக்கம் மழை வருதா நாங்களே சொல்லி விளையாண்டுக்குவோம். இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்க சந்தோஷமாக இருக்குது. எப்படியே என் மேலே கை மேலே அப்படியே ஏறி வருது. ஏறி வருது அப்படியே இப்போ புல்லுக்குள்ளே தூக்கி விட்டுற போகிறேன். அது பாட்டு சந்தோஷமாக போட்டோம் அப்படின்னு. பாய் பாய், போயிட்டு வா, இன்னொருக்கா பார்க்கலாம். புல்லில் விட்டோன்னா பாருங்கள், புல் எது அந்த வெட்டி பூச்சி அந்த வெட்டுக்கிளி பூச்சி எதுனே நமக்கே தெரில. பாருங்கள், ரெண்டும் ஒரே கலர், புல்லும் அந்த அந்த பூச்சியும் ஒரே கலரில் இருக்குது பாருங்கள். ஏன்னா இப்போ அது பச்சை பச்சைன்னு அந்த புல்லை சாப்பிட்டதுனால அந்த கலரில் இருக்குது. அடுத்து இன்னும் காஞ்சு போச்சுன்னா காஞ்ச புல் மாதிரியே ஆயிரும். நான் கைட்டை வச்சு அப்படி கொஞ்சம் தட்டி விட்டால் எப்படி போகுது பாருங்கள். பாய் பாய்.